ஆளுநர் ஜனாதிபதியின் அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் தொட முடியாது. ஒரே போடாக போட்ட பி.ஆர்.ஹவாய். திமுகவுக்கு கொடுத்த மெகா ஷாக். குப்புற விழுந்த மு.க.ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. 10 மசோதா விவகாரத்தில் நேற்று தீர்ப்பளித்த 5 நீதிபதிகளின் அமர்வு ஜனாதிபதிக்கு எதிரான விவகாரத்திலிருந்து யூட்டன் போட்டுவிட்டது. குறிப்பாக ஆளுநர் ஜனாதிபதி யாராக இருந்தாலும் 3 மாதங்களுக்குள் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்துவிட வேண்டும் என்று முன்பு கெடு விதித்திருந்த உச்சநீதிமன்றம் இப்போது அதிலிருந்து எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். நேற்று தீர்ப்பளிக்கும் போது ஜனாதிபதி விவகாரத்தை இவர்கள் பேசவே இல்லை. அதே சமயம் ஆளுநர் விவகாரத்திலும் பட்டும் படாமலும் தான் பேசியுள்ளார்கள். குறிப்பாக முன்பு ஆளுநர் 3 மாதங்களில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று கெடு விதித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நேற்று தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏனியில ஒரு குத்து என்பது போன்ற ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லாமல் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதையே திமுகவினர் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு போன்ற ஒரு பொய்யான நாடகம் ஆடிக்கொண்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநர் விவகாரத்தில் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை ஆளுநர் ஜனாதிபதியின் அதிகாரங்களை எடுத்துக்கொள்ள முடியாது. அது மட்டுமின்றி மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தாக வேண்டும் என்றும் ஆளுநர்களுக்கு உத்தரவிடுவதற்கும் அதிகாரம் இல்லை. அதோடு ஆளுநர்களுக்கு நீதிமன்றத்தினால் கெடு விதிக்கவும் முடியாது. ஆனபோதிலும் மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஆளுநர்கள் கால வரையறையின்றி நிறுத்தி வைக்க முடியாது. ஆனால் அப்படி அவர்கள் காலதாமதம் செய்தால் மாநில அரசுகளும் ஆளுநர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி வேறுபாடுகளை களைய வேண்டும் என்று கூறினார்கள். அது மட்டுமின்றி மசோதாக்கள் மீதான நடவடிக்கைக்கு ஆளுநரை பொறுப்பாக்க முடியாது. மத்திய அரசு கூறுவது போன்று ஆளுநர்களுக்கு மசோதாக்களை நிறுத்தி வைக்க 4வது வாய்ப்பு என்பது கொடுக்கப்படவில்லை. அதே சமயம் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்கள் கிடப்பில் போட்டிருக்கும் போது அது குறித்து மாநில அரசுகள் எங்களிடத்தில் வந்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே எங்களால் அந்த விவகாரத்தில் தலையிட முடியும். குறிப்பாக மசோதாக்களை குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று வழிகாட்டுதலை மட்டுமே எங்களால் சொல்ல முடியும். ஆனால் ஒவ்வொரு முறையும் மசோதாக்களை ஆளுநர் ஜனாதிபதிக்கு அனுப்பும் போது சட்ட விதி 143 ஜனாதிபதி விளக்கம் கேட்கக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். அந்த வகையில் இந்த 10 மசோதா விவகாரத்தில் தாங்களே ஒப்புதல் கொடுத்த உச்சநீதிமன்றம் தற்போது அதிலிருந்து பின்வாங்கி இருக்கிறார்கள். ஜனாதிபதி ஆளுநரின் அதிகாரத்தில் தாங்கள் தலையிட முடியாது என்று கூறியிருப்பவர்கள் முன்பு விதித்த 3 மாதம் கெடு என்பதை சுத்தமாக மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்குமாறு உத்தரவு போட முடியாது என்றும் ஜகா வாங்கிவிட்டார்கள். இப்படி நேற்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த போதும் திமுகவை சேர்ந்த பலரும் தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொன்னது போன்ற பொய்யான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது நீதிமன்றம் தங்களுக்கு எதிரான தீர்ப்பு சொல்லிவிட்டது என்று மற்றவர்கள் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஆளுநர் ரவிக்கு உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது போன்ற திமுகவின் முக்கிய புள்ளிகள் அத்தனை பேருமே இது குறித்து கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த மசோதா வழக்கில் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவுதான் ஏற்பட்டிருக்கிறது. இனிமேல் கொண்டு மசோதாக்களுக்கு ஆளுநர் குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்றால் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திற்கு செல்லும் பட்சத்தில் அவர்கள் ஏற்கனவே 10 மசோதாக்களை தாங்களாகவே விடுவித்தது போன்று ஒப்புதல் கொடுக்க மாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒப்புதல் கொடுங்கள் என்று தங்களது கருத்தை மட்டுமே வெளியிடுவார்கள். அப்படிதான் நேற்று சொன்ன தீர்ப்பில் உறுதிபட கூறியுள்ளார்கள். அதோடு ஏற்கனவே ஆளுநருக்கு வைத்திருந்த 3 மாதம் கெடு என்பதை நீக்கிவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மு.க.ஸ்டாலின், kaniamozhi, உதயநிதி போன்றவர்கள் அதை சொல்லாமல் ஆளுநர் குறித்த காலத்துக்குள் மசோதாவை விடுவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது போன்றும் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது போன்றும் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். இப்படி தாங்கள் இந்த மசோதா விவகாரத்தில் குப்புற விழுந்த போதும் மீசையில் மண் ஒட்டாதது போன்று திமுகவின் முக்கிய புள்ளிகள் கருத்து சொல்லி வருகிறார்கள். அடுத்த செய்தி, மோடி அரசு கொடுத்த 309 கோடி எங்கே போனது? மு.க.ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கேள்வி. கடந்த மாதத்தில் டெல்டா மாவட்டங்களில் பெய்த மழை காரணமாக விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல்மணிகளை சேமிப்பு கிடங்குகளுக்கு கொண்டு சென்றபோது அவற்றை எடுத்துக்கொள்ளாமல் சாலையில் போட வைத்தார்கள். இதனால் மழையில் நனைந்து நெல்மணிகள் எல்லாம் முளைக்கத் தொடங்கியது. அதை பார்த்த விவசாயிகள் கண்ணீர் விட்டார்கள். அதையடுத்து மத்திய அரசு தான் சேமிப்பு கிடங்குகளை உருவாக்கவில்லை என்று திமுக அரசு அதை மடைமாற்றம் செய்தது. இந்த நிலையில் அது குறித்து பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் உணவு கிடங்குகள் அமைப்பதற்கு மத்திய அரசு 309 கோடி தமிழக அரசுக்கு கொடுத்தது. ஆனால் அதை தமிழக அரசு கணக்கில் காட்டியிருக்கிறதே தவிர உணவு சேமிப்பு கிடங்குகள் அமைக்கவில்லை. அப்படியென்றால் அந்த 309 கோடியை மு.க.ஸ்டாலின் என்ன செய்தார்? அந்த பணத்தில் தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் உணவு சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டது என்று அவரால் சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, திமுக அரசு நெல் கொள்முதல் செய்யாமல் கொள்முதல் வாகனங்களுக்கு கொடுக்க வேண்டிய போக்குவரத்து நிதி 160 கோடியை ஊழல் செய்துவிட்டார்கள். இதனால் தான் கொள்முதலில் தாமதம் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். அதனால் இது குறித்து முதலமைச்சரோ உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியோ பதில் கொடுக்க வேண்டும். மத்திய அரசிடத்தில் அதற்கான நிதியை வாங்கிய பிறகும் அதை செயல்படுத்தாமல் மத்திய அரசின் மீது பழி போடுகிறார் மு.க.ஸ்டாலின். தமிழ்நாடு விவசாயிகளை கூட பாதுகாக்க முடியாத இவர் எதற்காக முதலமைச்சராக இருக்க வேண்டும்? தமிழ்நாட்டின் எல்லா வேலைகளையும் மோடி அரசுதான் செய்ய வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையே இல்லையே. தன்னை நல்லவர் போன்று காட்டிக்கொள்ளும் மு.க.ஸ்டாலின் சத்தமில்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி துரோகம் செய்துவிட்டு மக்கள் கொந்தளிக்கும் போது அந்த பழியை மத்திய அரசு பக்கம் திருப்பி விடுகிறார். அப்படி ஒரு கையால் ஆகாத முதலமைச்சராக இருக்கிறார் இந்த ஸ்டாலின் என கடுமையாக விமர்சித்துள்ளார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, ஜனாதிபதி விளக்கம் கேட்ட வழக்கின் தீர்ப்பு பிற்போக்குத்தனமாக உள்ளது. வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் விமர்சனம்.
திமுக வழக்கறிஞர் wilson உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு ஆளுநருக்கு எதிராக இருப்பதாகவும் தங்களுக்கு சாதகமாக இருப்பதாகவும் நேற்று மீடியாக்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அதோடு உச்சநீதிமன்றம் சொல்லி இருப்பது தீர்ப்பல்ல, வெறும் கருத்து மட்டுமே என்றும் wilson கூறினார். ஆனால் இந்த தீர்ப்புக்கு பிறகு ஒட்டுமொத்த திமுகவும் ஆட்டம் கண்டு கிடக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவின் இன்னொரு மூத்த வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன் அந்த தீர்ப்புக்கு எதிராக ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், உச்சநீதிமன்றம் அளித்துள்ள இந்த தீர்ப்பானது பிற்போக்குத்தனமாக உள்ளது என்று கூறுகிறார். அதாவது உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக உள்ளது. ஏற்கனவே இந்த மசோதா வழக்கில் ஜனாதிபதிக்கும் ஆளுநர்களுக்கும் இவர்கள் 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று கெடு விதித்தார்கள். ஆனால் நேற்று அளித்துள்ள தீர்ப்பில் அந்த காலக்கெடுவை நீக்கிவிட்டார்கள். ஜனாதிபதி விவகாரத்தில் இவர்கள் வாயை திறக்கவில்லை. ஆளுநர்கள் மட்டும் காலதாமதம் செய்யாமல் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இத்தனை மாதத்துக்குள் கொடுத்தாக வேண்டும் என்று திட்டவட்டமாக சொன்ன தீர்ப்பிலிருந்து பின்வாங்கிவிட்டார்கள் என்று கூறியிருக்கும் வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், இந்த வழக்கில் ஏற்கனவே ஒரு துணிச்சலான அமர்வு அதிரடியான தீர்ப்பை அளித்தது. ஆனால் இன்றைக்கு ஜனாதிபதி எதிர்ப்பு தெரிவித்து விட்டார், மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்து விட்டது என்றதுமே இவர்கள் பேக் அடித்து விட்டார்கள். அன்றைக்கு 3 மாதம் காலக்கெடு விதித்தவர்கள் இன்றைக்கு தலைகீழாக மாறிவிட்டார்கள். அதோடு இந்த அமர்வில் தலைமை நீதிபதி பி.ஆர்.ஹவாய் மற்றும் அடுத்த புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்த் உட்பட 5 நீதிபதிகள் இடம்பெற்றுள்ளார்கள். அப்படிப்பட்ட இவர்கள் ஆளுநர்கள் மாநில அரசுகளின் சட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடும் வகையிலேயே தீர்ப்பு சொல்கிறார்கள். அதனால் இந்த தீர்ப்பானது ஆளுநர்களுக்கு சாதகமாகவே உள்ளது என்று கூறியிருக்கிறார். அந்த வகையில் ஒரு பக்கம் திமுக வழக்கறிஞர் wilson தங்களுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக ஒரு பொய்யான செய்தியை வெளியிட, இன்னொரு வழக்கறிஞரோ தங்களுக்கு எதிராக தீர்ப்பு கூறப்பட்டிருப்பது போன்ற உண்மை செய்தியை வெளியிட்டுள்ளார். அதோடு அந்த 10 மசோதா விவகாரத்தில் தீர்ப்பை திரும்ப பெற்றுவிடுவார்களோ என்கிற அச்சமும் திமுக மேலிடத்துக்கு பெரிய அளவில் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தோல்வியை ஒப்புக்கொள்ளாத முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஜனாதிபதி ஆளுநருக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க 3 மாதம் கெடு விதித்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் அந்த கெடுவை நீதிபதிகள் நீக்கிவிட்டார்கள். குறிப்பாக ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு கெடு விதிக்கும் அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இல்லை என்று ஒப்புக்கொண்டுள்ளார்கள். அதே சமயம் மாநில அரசுகள் அனுப்பும் மசோதாக்களுக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் 3 மாதம் கெடு என்பது நீக்கப்பட்ட விவகாரத்தில் மு.க.ஸ்டாலின் கடும் அப்செட்டில் இருந்தபோது அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. மாநிலங்களில் 2 அதிகார மையம் இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்ன விவகாரத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு கருத்து வெளியிட்டுள்ளார் மு.க.ஸ்டாலின். மாநில உரிமைகள் மற்றும் கூட்டாட்சிக்கான எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடக்கும் என்று கூறியிருக்கிறார். அதாவது மத்திய அரசை எதிர்க்க வேண்டும், ஆளுநரை எதிர்க்க வேண்டும். இந்த எதிர்ப்பு அரசியலை வைத்து தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினர் ஓட்டுகளை திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்ற தனது அரசியலில் வழக்கம் போல அவர் கையில் எடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்றும் இன்றைய தினம் அவர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார்.